உனக்கு இந்த தென்காசி தேவரையும் தெரியாது என்னுடைய தேவர் மில்கையும் யாரோ கண்ட கண்ட அல்லக்கை செத்ததெல்லாம் எனக்கு மேட்ரே கிடையாது அந்த நந்தினி பால் பண்ண திறக்கவும் கூடாது திறக்க எவனும் ட்ரை பண்ணவும் கூடாது அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும் இனி மே இந்த தேவர் மில் குடிக்காம பிள்ளையும் பையனும் எவனும் வயசுக்கு வர அப்ப நம்ம சித்துக்குரிய என்ன வைக்கணும் மதுரைக்கு என்ன எதுனா போட்டுருங்க அதுதான் எனக்கு இப்ப பெரிய பிராப்ளம் பாப்பா இந்தாங்க சார் பாலை குடே

இன்னொரு கிளாஸ்ல ஊத்தி வச்சா கூட யாரோ இருக்கிற மாதிரி தோணும் அப்புறம் அதுவே ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு இந்த ஏரியால எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்ல இப்ப உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டான் செட்டப் செங்கல் வரையே சார் யாரு சார் கிடையாது அரவிந்தன் அப்படி போடு அரவிந்தன் அரவிந்தன் செட்டப் செங்கல் வரையே அரவிந்தன் செட்டப் செங்கல் வரையே சரி நீ வைக்கிற ஐஸ்ல இந்த ஐஸே கரைஞ்சிர போகுது ஐயோ கூடவே கூடாது அந்த ஐஸ் கரையறதா இந்த ஐஸ் பாக்கவே கூடாது சார் அரவிந்தன் இல்ல சார் அரவிந்தன் இல்ல full vemden peter அரவிந்தன் என்ன வேலை பாக்குறீங்க சார் வேல தேடி தான் இங்க வந்திருக்கேன் तेरेuble போறவనికి வேலை வாங்கி

வேலை வேணுங்கிற நிறைய பணத்தை வச்சிருக்கிற செத்து போன நாராயணமூர்த்திய பத்தி உண்மையிலே நீ யாருகு என்ன ஆசு பெருகுது எங்கேயோ நினைவு போகுது தேவையம்மா அவட தேகம் இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியலையே திமுக சரிதான் நான் சரி பண்ணி தரவா என்ன சரி பண்றியா என் நிறைய மேட்டர் இருக்கு நான் என்ன சொல்றேன்னா இப்படி குனிஞ்சு குனிஞ்சு கும்மி அடிக்கிறத விட ஒரு பத்தே நாளில் உங்களை ஆக்கி காட்டுறேன் நான் அப்படிப்பட்ட மருந்து இந்த சூலா புலாக்கிட்ட இருக்கு டிங் டோங் இந்த மருந்தை மட்டும் யூஸ் பண்ணா இருபதே நாள்ல இந்த அம்முனி இந்த அறவேக்காட்டு பின்னாடி வரும் எதுக்கு இல்ல மேடத்தோட பிரெண்ட்ஸ்களுக்கும் இதே மருந்து வாங்கத்தாரு இது குடிக்க இது அங்கங்க அப்படியே தடவி விடுறதுக்கு நான் வேணா அங்கங்க அப்படி தடவி விடுவா நீ நெசமாவா சொல்ற பொய்யா சொல்லுத மத்ரா பேடிக்கையா மடிப்பு குறைய நாள்ல இங்க இருந்து மருந்து அனுப்பி விடுத இந்த கரிசு பிள்ளையோட ஒரு தொந்தரவு கரிஷா

பக்காளி வெட்ட சொன்னா வெட்றதுக்கும் ஆளை தூக்க சொன்னா தூக்குறதுக்கும் ஆளை தூக்கிட்டு போய் க்ளோஸ் பண்றதுக்கும் ஆள் இருக்கிறப்ப ஏகப்பட்ட தாதாக்கள் இருக்கிறப்ப இந்த சிங்கிள் தாதாவால என்ன செய்ய முடியும் அஹ் சொல்லி தொலையேன்டா அந்தடா வரிக்கு ரொட்டி சார் அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு கடவுளோட புண்ணியத்தாலையும் நீங்க பண்ண ஹெல்ப்னாலையும் அம்மா இப்ப நல்லா இருக்காங்க சார் ஐயோ சாரு சாருன்னு என்ன இப்படி பிரிச்சு பேசுற ஆத்து நிறைய அதுதான் புத்தி காலையில இருந்து நைட் வரைக்கும் அந்த பார்ல சார் சார்னு சாம்பாரா இருக்கிற குடிக்காத பசுக்களை எல்லாம் கூட்டு கூட்டு சொந்த அப்பனையே சார்ந்து கூப்பிடுறான் என்ன குடும்பம் அரவிந்தன் சார் இது